வணக்கம் நற்பவி பக்தி சேனல் நேயர்கள் அனைவருக்கும். நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் த்ரீ சிஸ். எல்லா புகழும் முருகனுக்கே, எல்லா புகழும் கணக்கம்பட்டியாருக்கே அப்படின்னு சொல்லி இன்னைக்கு டாப்பிக்கை நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். த்ரீ சிஸ் அப்படின்னா என்ன? Cut, clear, cancel. Okay, இது நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் திரும்பவும் இதை வந்து ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணி ரெஜுவனேட் பண்ணி பார்க்கணுன்னு. ஏன்னா இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு தேவையானது தான் இந்த த்ரீ சிஸ். இதை வந்து என்னோட குருநாதர் திரு நற்பவி நம்பிராஜன் சார் அவர்கள் வந்து அடிக்கடி சொல்லுவாங்க, follow three C's in the situation to avoid that அப்படின்னு சொல்லுவார். என்னென்னா, அந்த சுச்சுவேஷன் பிடிக்கல, அந்த நபரை பிடிக்கல, அந்த இடம் பிடிக்கல, அது திருப்பவும் உங்ககிட்ட வரக்கூடாது. அந்த பாஸ்ட் மெமரிஸை வந்து நீங்கள் மூவ் ஆன் பண்ணி வரணும், அதை கிளென்ஸ் பண்ணிடணும், அந்த ஒரு விஷயம் நடக்கவே கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த த்ரீ சீஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். Cut, clear, cancel. கட்டுன்னா என்ன? அதாவது ஆல்ரெடி ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கும், அது வந்து திரும்பவும் வந்து கண்டினியூ ஆகக்கூடாதுன்னு நம்ம மனசளவில் நினச்சிருப்போம். அது வந்து ஒரு விஷயமா இருக்கலாம், ஒரு நபராக இருக்கலாம், அந்த நபரோட ரிலேஷன்ஷிப்பாக இருக்கலாம், அவங்க கொஞ்சம் டாக்ஸிக்காக இருக்கலாம், அவங்க வேண்டாம் நமக்கு தோணலாம், அவங்களால நம்ம நிறைய ஹர்ட் ஆயிருக்கலாம், அவங்க வேண்டாம் எதுக்கு அது தேவையில்லை அப்படி யோசிக்கலாம். இல்லை ஒரு வேலை பிடிக்கலை, அந்த வேலையில் வந்து நம்ம வந்து மாறணும், இந்த வேலை வேண்டாம் அப்படின்னு மனசில் நினைக்கலாம். ஆர்எல்ஸ் அந்த சுச்சுவேஷன் எனக்கு பிடிக்கல, அடிக்கடி அந்த சுச்சுவேஷனில் போய் மாற்ற மாதிரியே இருக்குது, அது நடக்கக்கூடாது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், அப்படியும் இருக்கலாம். அது எல்லாத்துக்குமே வந்து கட். ஒரு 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 பர்சன் வந்து நம்மளை வந்து சும்மா ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அந்த பர்சன் நம்ம கூட பேசுறதுனால தானே முகத்துக்கு நேராகவும் சொல்லிட்டோம் பேசாதன்னு, அதை மீறி வந்து வாண்டடாக வந்து நம்மளை வந்து போக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப வந்து ஹர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த மாதிரி விஷயத்தை வந்து செய்யும்போது அப்போ வந்து நம்ம கட் அப்படின்னு சொல்லலாம். கட் அப்படின்னும் போது என்ன ஆயிடுது அப்படின்னா, நம்மளோட இன்ஃபர்மேஷன் சிஸ்டமில் ரிஜிஸ்டர் ஆயிருக்கும், யூனிவர்ஸில் வந்து ரிஜிஸ்டர் ஆயிருக்கும், அது பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ், அதை வந்து திரும்பவும் தொடரக்கூடாது. பாஸ்ட் வந்து அந்த விஷயங்கள் வந்து நமக்கு வந்து அது வேண்டாம் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கட் அப்படின்னு சொல்லிடலாம். அப்போ கட் அப்படின்னு சொன்னால் நம்மளோட சக்ராஸ்ல இருந்தும் அந்த இன்ஃபர்மேஷன் வந்து ஸ்டோர் ஆகிருக்கிற அந்த இன்ஃபர்மேஷன் சிஸ்டத்தில் இருந்தும் கூட யூனிவர்ஸ் கிட்ட போய் நம்ம அடிக்கடி சொல்கிறோம்ல, நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் யூனிவர்ஸ் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி திரும்ப நமக்கு அதிகமாக கொடுக்கும். அப்போது தேவையில்லாமல் ஒரு விஷயம் வந்து அது மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அதை கட்டுன்னு நம்ம சொல்ல ஆரம்பிக்கணும். ஒரு ஒரு பர்சன்னா அந்த பர்சனோட நேம் சொல்லி கட்டுன்னு சொல்லலாம். ஆர் அந்த சுச்சுவேஷன் நடந்ததை வந்து அந்த சுச்சுவேஷனை பற்றி சொல்லி கட் அப்படின்னு சொல்லலாம். இல்லை இந்த விஷயங்கள் வந்து இந்த வேலை எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அதை கட் அப்படின்னு சொல்லலாம். மெயினாக வந்து உங்களை எதெல்லாம் பாதிக்குதோ, எதெல்லாம் உங்களை தொடரக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா கட் பண்ணிடணும். ஃப்ரம் the ரூட்லேருந்து கட் பண்ணு அப்படின்னு சொல்கிறோம்ல, தேவையில்லாதெல்லாம் கட் பண்ணு. அப்போ தேவையில்லாமல் என்னென்னலாம் ஈவன் நம்மளோட நெகட்டிவ் தாட்ஸ் வருது பாருங்க, இப்படி நடந்துட்டா என்ன ஆகும், அப்படி நடந்துட்டா என்ன ஆகும், இந்த மாதிரி நடந்துருச்சுன்னா என்ன ஆகும், ஐயோ அப்படி நடக்கக்கூடாது, கட் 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 கட். நம்ம தாட்டையே வந்து அந்த இடத்துல ஆன் ஸ்பாட் வந்து நம்ம கட் பண்ணுறோம். புரியுதா? ஸோ கட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதர்களையோ ஒரு சுச்சுவேஷனையோ ஒரு விஷயத்தையோ ஒரு ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகாமல் இருக்கிறதையோ இல்லை நடந்த சுச்சுவேஷன் திரும்பி நடக்காமல் இருக்கிறதுக்கோ ஆர் நம்மளோட நெகட்டிவ் தாட்ஸு அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நடக்குது, அந்த மாதிரி நடந்துருமோ அப்படின்லாம் தோணுச்சுனாலே அதை வந்து நம்ம கட் அப்படின்னு சொல்லிடுறோம். மனசுக்குள்ளேயே சொல்லிக்கலாம் கட். அப்போ கட் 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 கட்டுன்னு மனசுக்குள்ளே அந்த விஷயத்தை நினச்சி நினச்சி நம்ம சொல்லும்போது அந்த விஷயம் இல்லாமையே போயிடும். அந்த விஷயம் நடக்கவே நடக்காது. பாதிக்கிற விஷயங்கள் அப்படியே நின்று போயிடும், நடக்கவே நடக்காது. அடுத்தது கிளியர். கிளியர்னா என்ன? கட் பண்ணியாச்சு, கிளியர் பண்ணணும்ல, அந்த விஷயத்தெல்லாம் கிளியர் பண்ணிடணும்ல. அப்போ நம்ம மூளைக்குள்ள நம்ம மனசுக்குள்ள தேவையில்லாமல் அதை ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். அந்த விஷயங்கள், நடந்த சம்பவங்கள், அந்த ஞாபகங்கள், ஒரு விஷ ஒரு சண்டை நடந்திருக்கும், அந்த பற்றியே யோசிச்சுக்கிட்டு இருப்போம். ஒரு ஆஃபீஸ்க்குள்ளே ஒரு கொலீக்ஸ்குள்ளே சண்டை நடந்திருந்தது அப்படின்னா அதை பற்றியே திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க சில பேர். அதை மாதிரி நடக்கக்கூடாதுங்கிறத வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு தான் கட்டுன்னு சொல்லிடுறோம். கிளியர் பண்ணிடணும். அந்த வந்து மைண்டுக்குள்ளேருந்து சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளேருந்து நம்ம ரூட்டோட அதை அப்படியே வேரோட பிடுங்கி எரிஞ்சிடுறதுக்கு தான் கிளியர். அது வேண்டாம், அதை வந்து நம்ம யூனிவர்ஸ்க்கு வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடுறோம். நம்ம திரும்பவும் clear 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 அந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நம்ம மைண்ட்லேருந்து என்ன ஆயிடுது அப்படின்னா அது வெளியில் வந்துடும். சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே இருந்தும் வெளியில் வந்துடும். நம்ம தாட்டே வந்து அதுலேருந்து வெளியில் வர்றதுக்கு தான் நம்ம இதை சொல்கிறது. அடுத்தது கேன்சல்.
எனக்கு ரொம்ப பிடிச்ச வேர்டு இது, கேன்சல். ஏன்னா ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து தேவையில்லாமல் காதுக்குள்ளே வந்து விழும், ஒரு புலம்பல்கள், யாராவது புலம்புவாங்க வந்து இவ்வளோ வந்து இதுவாக இருக்குது, அப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இந்த மாதிரி ஆயிடுச்சு, அந்த மாதிரி ஆயிடுச்சு, வேறு வழி இல்லாமல் நம்ம உட்காந்து அதை கேட்டுக்கிட்டு இருக்கும்போது மனசுக்குள்ளே என்ன பண்ணுவோம், அது நம்மளை பாதிக்கக்கூடாது, அந்த நெகட்டிவிட்டி நம்மளை பாதிக்கக்கூடாதுன்னா நம்ம அது என்ன சொல்லணும் அப்படின்னா, எனக்கு என்னோட குருநாதர் சொல்லி கொடுத்தது திரு நற்பவி நம்பிராஜன் சார் அவர்கள் வந்து மெயினாக எனக்கு இதை சொல்லி கொடுத்ததுக்கு ஆரம்ப ஸ்டேஜ்லேயே புள்ளியார் சுழி போட்ட உடனே எனக்கு சொல்லி கொடுத்தது மூணு விஷயம். ஒன்று, ஆம் அப்படியே ஆகட்டும் ததாஸ்து. இன்னொன்று, கிராட்டிடியூடாக இருக்கணும். நார்மலாகவே நம்ம கிராட்டிடியூடாக இருப்போம், அதுலேயும் எல்லா விஷயத்துலேயும் அதாவது புல் பூண்டு அதுலேருந்தே நீங்கள் வந்து கிராட்டிடியூடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. மூணாவது இந்த கேன்சல், கட் கிளியர் கேன்சல். யாராவது வந்து புலம்புறாங்க அப்படின்னா அது கேட்கக்கூடிய மனநிலைமையில நம்ம இருக்க மாட்டோம், நம்ம அதை தேடி போக மாட்டோம். ஆனால் என்னவோ தெரியாது, நம்மளை பார்த்தா வந்து நம்மக்கிட்ட வந்து புலம்பணும்னு நினச்சிக்கிட்டு அங்கேருந்து நம்மக்கிட்ட வந்துருவாங்க. வந்து நம்மக்கிட்ட புலம்புறாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம மனசுக்குள்ளேயே என்ன பண்ணிக்கணும், Cancel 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 கேன்சல்னு சொல்லிக்கணும். அப்போது அது வந்து அந்த நெகட்டிவிட்டி வந்து நம்மளை தாக்காது. ஏன்னா காசிப்பிங் பேசக்கூடாது, காசிப்பிங் கேட்கக்கூடாது. அந்த மாதிரி பர்சன், காசிப்பிங் பண்ணுற பர்சன் இருக்காங்க, ஒருத்தவங்களை பற்றி பேசுகிறாங்க உங்ககிட்ட வந்து உங்ககிட்ட உனக்கு தெரியுமா அந்த கொலீக் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, அவங்க அந்த மாதிரி பண்ணதுனால தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு, உனக்கு தெரியுமா அந்த வீட்டில் அந்த மாதிரி பண்ணிட்டாங்களா, அந்த ரிலேஷன் இந்த மாதிரி பண்ணிட்டாங்களா, அவங்க இந்த மாதிரி ஆயிடுச்சா, அப்படி ஆயிடுச்சா, இந்த மாதிரி போயிட்டாங்களா அப்படின்லாம் நம்ம கேட்கவே கூடாது. அது என்கரேஜ் பண்ணுற மாதிரி நம்ம பேசுனா கூட அது கேட்கும்போது அது என்கரேஜ் பண்ணுற மாதிரி. இப்போ பக்கத்து வீட்டுக்காரவங்க வந்து ஏதோ சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும், நீங்கள் வந்து வெளியில் போயிருப்பீங்க, அந்த நேரம் பார்த்து அந்த அந்த ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தவங்க வந்து பாருங்க அவங்க அப்படி பேசுகிறாங்க இப்படி பேசுகிறாங்கன்னு உங்ககிட்ட நல்லா பேசுறதுனால அந்த காசிப்பிங்கை அந்த சண்டையை வந்து உங்களோட மனசுக்குள்ளே புகுத்த பார்ப்பாங்க. உங்களோட மைண்டுக்குள்ளே உங்களோட தாட்டுக்குள்ளே அவங்க புகுத்தணும்னு நினச்சி செய்யறது கிடையாது. அவங்க வந்து யார்கிட்டயாவது அதை கொட்டிடணும். அப்போ கொட்டிட்டா என்ன ஆயிடுது, அவங்க கிளியர் ஆயிடுறாங்க. அதை நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம், அதை கேட்காம இருக்கணும். அப்போ அதை கேட்காம இருக்கணும் அப்படின்னா மனசுக்குள்ள ஃபஸ்ட்டு அந்த சுச்சுவேஷனை நம்ம அவாய்ட் பண்ணிடணும். அந்த சுச்சுவேஷன் அவாய்ட் பண்ண முடியாத நிலையில இருந்தீங்க அப்படின்னா அப்போ வந்து கேன்சல் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கணும். இந்த கேன்சலுங்கிற வார்த்தை வந்து வெறும் இந்த மாதிரி புலம்பல்களுக்காக மட்டும் கிடையாது. இப்போ ஒரு விஷயம் வந்து நடக்குது, அது வந்து உங்களுக்கு பிடிக்கல, அந்த இப்போ இப்போ என்ன சொல்லலாம், உங்களுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து என்ன பயமா இருக்கு, ஒரு விஷயம் இந்த மாதிரி நடந்துருமோ அப்படின்னு நீங்கள் ஒரு விஷயத்துக்காக பயப்படுறீங்கன்னா கேன்சல் அந்த விஷயத்தை நினச்சி கேன்சல் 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 நீங்கள் சொல்லிக்கிட்டே வரலாம். அப்படி சொல்ல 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 என்ன ஆகும், அந்த மாதிரி சுச்சுவேஷன் நடக்கவே நடக்காமல் போயிடும். இப்போ வந்து நம்ம பயப்படுவோம், ஐயோ அவங்க அந்த மாதிரி சொல்லிட்டாங்களே, நம்ம அது அவங்க ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்களோ, ஐயோ அவங்களுக்கு இது தெரிஞ்சிருமோ, இது வந்து பயமாக இருக்கே, அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பண்ணுறது, சத்தம் போடுவாங்களே, இது தெரியக்கூடாது, அது ஒரு நல்ல விஷயத்துக்காகவே இருக்கட்டும், தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சா நம்ம என்ன செய்வோம், உடனே cancel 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 cancel. இப்போ வந்து என்ன பண்ணுவாங்க, இங்கேருந்து வண்டியில் நடந்து போய்கிட்டே இருப்பாங்க, யாராவது சொல்லுவாங்க பார்த்து போ, அடிக்கடி பற்ற போகுது, அதுவே நெகட்டிவ் வேர்டு தான். அப்போது அந்த நேரத்தில் நம்ம என்ன சொல்லிக்கணும்னா கேன்சல், அடிபடாது, அடி இல்லை அப்படின்னு சொல்லிடணும், கேன்சல் அப்படின்னு சொல்லிடணும். கேன்சல்னு ஒரு வார்த்தை வந்து நமக்காகவே பிறக்கப்பட்டது. அப்போ வந்து என்ன பண்ணிடணும், கட் கிளியர் கேன்சல் அப்படின்னு மனசுக்குள்ள சொல்லும்போது அந்த விஷயம் ஆட்டோமேட்டிக்காக நம்மக்கிட்ட வந்தே அடையாது, அது அப்படியே பாதியிலே கட் ஆகிடும். கட் ஆனது கிளியர் ஆகிடும், கிளியர் ஆனது மொத்தமாக கேன்சல் ஆகி போயிடும், நம்ம கிட்டேயே வராது, நம்ம சுற்று வட்டாரத்துக்கே வராது. ஸோ நம்மளோட ஆரா வந்து எப்பயும் வந்து கிளென்ஸாக வச்சுக்கணும். ஆரான்றது வந்து நம்ம மனசாக வச்சுக்கலாம், நம்ம தலைக்கு மேலே ஒரு லேயர் சுற்றுது, அது க்ரௌன் சக்ரா, அதை தாண்டி நம்ம மேலே வந்து சுற்றி வந்து ஒரு கனெக்ஷன் இருக்கும் தலைக்கு மேலே, அதை வந்து ஆரான்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த ஆராவை வந்து இந்த மாதிரி காசிப்பிங்ஸு, நெகட்டிவ் தாட்ஸு இதெல்லாம் வராமல் இருக்கணும். இப்போ வந்து ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, ஆனால் அந்த விஷயம் நடந்துருமோ, அதாவது அவங்களுக்கு அன்ஃபேவரபிளாக அது நடந்துருமோன்னு நினச்சி பயந்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த பயத்தை கட் பண்ணுறதுக்கு கூட நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா கட் கிளியர் கேன்சல் அப்படின்னு சொல்லணும். Cut clear cancel, three C's. எப்பயுமே மனசுக்குள்ள ஒரு அன்ஃபேவரபிளான ஒரு சுச்சுவேஷனுக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னா cut clear cancel or else cancel, இந்த ஒன்று மட்டுமாவது நம்ம சொல்றதுக்கு பார்க்கணும். ஆனால் இந்த மூணு சொன்னால் ரொம்ப நல்லது. கட் கிளியர் கேன்சல், என்கிட்டயே வரக்கூடாது, கட் ஆகிடு, அது அப்படியே கிளியர் ஆகிடு, அது அப்படியே காணாமல் கரைஞ்சு போயிடு, கேன்சல் ஆகி போயிடு. இதுதான் அந்த சுச்சுவேஷன்லேருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு. இப்போ மனசே வந்து ஒரு வித பதட்டமாக இருக்குது, ஆன்சைட்டியாக இருக்குது அப்படின்னா சில பேர் வந்து பாட்டு கேட்பாங்க, சில பேர் வந்து புக்கு படிப்பாங்க. என்ன மாதிரி ஆட்கள்லாம் என்ன அப்படின்னா பாட்டு கேட்டுக்கிட்டே புக்கு படிப்பேன். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் செய்கிற வேலை என்ன அப்படின்னா கட் கிளியர் கேன்சல் வந்து நான் மனசுக்குள்ளே சொல்லிடுவேன். அப்போ தான் மனசு வந்து ஒரு நிலைக்கு வரும். இந்த கட் கிளியர் கேன்சலுங்கிறது வந்து அவ்வளோ ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் சொல்வேன். ஒரு அன்ஃபேவரபிள் சுச்சுவேஷன்லேருந்து வெளில வர்றதுக்கு கட் கிளியர் கேன்சல் அப்படின்னு சொல்லிடலாம். இப்போ நம்ம வந்து ஒரு ரோட்டில் போய்கிட்டே இருக்கோம், டிராஃபிக்காக இருக்குது, நம்ம வீட்டுக்கு போய் சேரணும், அப்போ வந்து கேன்சல் ஆகணும். என்னது? டிராஃபிக்கை வந்து கேன்சல் ஆகணும். Cancel traffic, cancel traffic, cut clear cancel traffic இப்படி சொல்லிக்கலாம். கட் கிளியர் ட்ரா கேன்சல் டிராஃபிக் இந்த மாதிரி சொல்லிக்கலாம். இப்போ ஒரு தூரத்தில் வந்து செக் பண்ணுறதுக்கு ஒரு போலீஸ் ஆஃபீஸர் வந்து நின்றுட்டுருக்காரு, அந்த நேரம் பார்த்து நீங்கள் வந்து ஹெல்மெட் போட்டுட்டு வரல, கண்டிப்பாக ரோட் ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும், ஆனாலும் வேறு வழி இல்லை, மறந்து போய் வச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அந்த விஷயத்தை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா கட் கிளியர் கேன்சல் பண்ணிக்கலாம். இதுலேருந்து மீண்டு வந்துடணும். Cut clear cancel, cut clear cancel வந்தால் நம்மளை விட்டுருவாங்க. அதுக்குன்னு இதே வேலையாக வந்து போட்டு போகாமல் போகக்கூடாது. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன், அதனால் நான் சொன்னேன்ற மாதிரி எதுவும் பண்ணிட போகிறீங்க. கட் கிளியர் கேன்சல் அதை வந்து ஒரு அன்ஃபேவரபிள் சுச்சுவேஷன், அன்வான்ட் பீப்புள். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு பர்சனை பிடிக்கவே இல்லை, சும்மா நய நயன்னு வந்து தொந்தரவு பண்ணிகிட்டே இருக்குது அப்படின்னா அந்த பேரை முன்னாடி சொல்லி கூட என்ன பண்ணிக்கலாம், கட் கிளியர் கேன்சல், அவ்வளோதான். கையவே கத்தியாக வச்சுக்க வேண்டியது தான். கட் கிளியர் கேன்சல் இந்த மாதிரி வந்து நம்ம சொல்லலாம். Cut clear cancel negativity, cut clear cancel negativity. நெகட்டிவாக இருக்குப்பா இந்த வீடு, கொஞ்சம் வந்து அந்த வீட்டுக்கு போனாலே எனக்கு பிடிக்கல, அந்த வீடுக்கு போனாலே நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா அப்போ மனசுக்குள்ளே சொல்லிக்கணும், cut clear cancel negativity, cut clear cancel negativity இப்படி சொல்லிக்கணும். இப்படி சொல்ல சொல்ல சான் பண்ண சான் பண்ண உங்களை உங்களை அறியாமலே உங்களுக்கே என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிடிக்காத அன்ஃபேவரபிளான ஒரு ஒரு பேச்சு உங்ககிட்ட வர மாதிரி இருக்குன்னா நீங்கள் மனசுக்குள்ளே சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க, cut clear cancel, cut clear cancel. இது வந்து நம்மளை ஃபுல்லாக கிளென்ஸ் பண்ணிடும். நம்மளோட பாஸ்ட் மெமரிஸ் இருக்குது பாருங்க, நம்மளோட ஆராவை கிளென்ஸ் பண்ணோம், நம்ம மைண்டை கிளென்ஸ் பண்ணோம், நம்மளோட சப்கான்ஷியஸ் மைண்டுக்குள்ளே ரிஜிஸ்டர் ஆகிருக்கிற அந்த பாஸ்ட் மெமரபிள் கசப்பான விஷயங்கள், அது வாழ்க்கையில் இனிமேல் எனக்கு நடக்கவே கூடாதுன்னு நினைக்கிற விஷயங்கள்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். ஒரு அவமானமாக இருக்கலாம், ஒரு சண்டையாக இருக்கலாம், இல்லை ஒரு ஒரு இன்டர்வியூவில் வந்து அந்த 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 கம்பெனிக்கு போன அந்த ஹெச்ஆர் வந்து என்னை இந்த மாதிரி பண்ணிட்டான், அப்போ அவனை அவனை பற்றி ஒரு கோபமான ஒரு மனநிலையில் இருக்கலாம். அதுலேருந்து நீங்கள் மீண்டு வரணும்னு நினைக்கலாம். அந்த ரிஜெக்ஷன் வந்து உங்களை கொஞ்சம் அது சரியில்லையே அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். அந்த மாதிரி பாஸ்ட் விஷயங்களை வந்து மொத்தமாக நீங்கள் கிளென்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னா கட் கிளியர் கேன்சல். நீங்கள் சாதாரணமாகவே சொல்லிக்கலாம், பேரை சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த சுச்சுவேஷனை வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக மாறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உடனே நீங்கள் ஸ்டார்ட் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ரொம்ப சிம்பிளான ரெமெடி வந்து cut clear cancel, three C's. அதுக்கு பேர் வந்து என்னோட குருநாதர் த்ரீ சிஸ்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதுக்கு பேர் cut clear cancel, cut clear cancel, cut clear cancel, cut clear cancel. நீங்கள் எழுதலாம் பென்னில், ரெட்டு கலர் பென்னில் நீங்கள் கட் கிளியர் கேன்சல் எழுதும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து அது நடக்கும். உங்களோட லெஃப்ட் ஹேண்டில் கட் கிளியர் கேன்சல் எழுதிக்கலாம். அப்படி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா ஒரு மாதிரி இருக்குது, அது கிளென்ஸ் ஆகணும், உங்களுக்கு அது பிடிக்கல, பழைய விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கல, ஃபுல் அண்ட் ஃபுல் அது கிளென்ஸ் ஆகணும்னு நினச்சிங்கன்னா உங்களோட பாடியில் லெஃப்ட் சைடில் கட் கிளியர் கேன்சல்னு ரெட் கலர் பெனில் இப்போ நான் எப்படி போட்டிருக்கணும், கட் போட்டு ஐஃபன், கிளியர் போட்டு ஐஃபன், கேன்சல், இதே மாதிரி தான் எழுதணும், சேர்த்து எழுதக்கூடாது, இதே மாதிரி தான் எழுதணும். கட் போட்டு ஐஃபன் போட்டு கிளியர் போட்டு ஐஃபன் போட்டு கேன்சல்.
இதை மாதிரி நீங்கள் ரெட் கலர் பெனில் நோட்லேயும் எழுதிக்கிட்டு வரலாம், கையில் எழுதிக்கிட்டு வரலாம், பில்லோ மெத்தடில் வந்து எழுதலாம், பலூன் மெத்தடில் ஊதி வரைஞ்சி அதை காற்றுல அந்த நெகட்டிவிட்டியே காணாமல் போக வச்சிடலாம், மொத்தமாக கிளென்ஸ் பண்ணிடலாம். கட் கிளியர் கேன்சல்னு என்ன சுச்சுவேஷன் உங்களுக்கு பிடிக்கலையோ அதை ரெட் கலர் பேப்பரில் எழுதி எரிச்சிடலாம். அதை எரிச்சிட்டு யூனிவர்ஸில் அப்படியே ப்ளோ பண்ணி விட்டுறலாம். ஏன்னா அது எரிஞ்சு போயிடணும். அது வந்து நெகட்டிவிட்டி எதுக்கு? அதனால தானே அதை மாறணும்னு நம்ம கட் கிளியர் கேன்சல் சொல்கிறோம். அதை எழுதுங்க, என்ன சுச்சுவேஷனோ அதை பிடிக்கலையோ இல்லை வேணான்னு நினைக்கிறீங்களோ அதை வந்து கட் கிளியர் கேன்சலுக்கு முன்னாடி அதை எழுதி பெருசாக ரெட் கலரில் தான் எழுதணும் எல்லாமே. கட் கிளியர் கேன்சல்னு எழுதி அதை வந்து கேண்டிலில் எரிய வச்சு ஃபுல்லாக ப்ளோ பண்ணி விட்டுறணும். யூனிவர்ஸோட காற்றோட காற்றா அது கலந்து போய் கரைஞ்சு போயிடும், நம்மக்கிட்டே வராது, நெகட்டிவிட்டி எரிஞ்சிரும். இப்படியும் பண்ணலாம். இந்த விஷயம் ஒன்று பண்ணலாம். அதே மாதிரி பூமியில தோண்டி அந்த கட் கிளியர் கேன்சலோட விஷயத்தை நீங்கள் ரெட் கலர் பென்ல எழுதி புதைச்சிடலாம். மண்ணோட மண்ணாக போயிட்டோம், புதஞ்சு போயிடட்டும், இனிமே அந்த விஷயமே நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி நீங்கள் எழுதி அதையும் புதைச்சி வைக்கலாம். அப்போது எந்த அளவுக்கு அந்த தாக்கம் இருந்தால் நமக்கு அதெல்லாம் செய்ய தோணுது, அப்போது அதுலேருந்து நம்ம வெளியில் வரணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த கட் கிளியர் கேன்சல் வந்து நமக்கு நிச்சயமாக தேவை. ஸோ நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கட் கிளியர் கேன்சல் நெகட்டிவிட்டின்னா நெகட்டிவிட்டியை கேன்சல் பண்ணிவிடுவோம். ஸோ கட் கிளியர் கேன்சல் அப்படி எழுதுங்க. அப்புறம் வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேர் வந்து அன்வான்டாக அன்ஃபேவரபிள் சுச்சுவேஷனில் இருந்தாங்கன்னா அதுலேருந்து மீண்டு வரணும், அவங்கள அவங்களே கிளென்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சாலே cut clear cancel, past memories, past things, past karma, karma கூட cut clear cancel karma, negative karma, cut clear cancel negative karma. இது வந்து சொல்றதுனால போயிடுமா அப்படின்னா நம்ம அந்த கர்மாவை குறைக்கிறதுக்கு உண்டான வேலையும் பார்க்கணும், இதையும் சொல்லணும், ரெண்டும் செய்யும்போது. கர்மாவை குறைக்கிறதுக்கான வேலை பார்க்கறதுனா என்ன? யாருக்காவது வந்து உதவி செய்யறது, அன்னதானம் பண்றது, சிவன் கோவில்ல விளக்கு எரியறதுக்கு, பராமரிப்பு இல்லாத சிவன் கோவில்ல வந்து விளக்கு எரியறதுக்கு ஏதாவது வந்து ஹெல்ப் பண்றது, பசங்களுக்கு சின்ன சின்ன பசங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு முடியாத ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுறது, அதெல்லாம் கர்மா கழியறதுக்கு உண்டான வேலைகள் தான். ஸோ அன்னதானம் போடுறது. இப்போ வந்து வெயில் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நீர் மோர் வந்து வைக்கலாம், தண்ணீர் பந்தல் வைக்கலாம். ஸோ இளநீ தான் எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கணுன்ட்டு இல்லை, ஜூஸ் தான் எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கணுன்ட்டு இல்லை, ஒரு டம்ளர் தண்ணி கொடுத்தாலே போதும். அவ்வளோ கூட முடியலன்னா நம்ம வீட்டு வாசலில் தண்ணி வந்து ஒரு பக்கெட்லேயோ ஒரு டப்லேயோ போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா குருவிகள், காக்கா, இந்த மாதிரி சின்ன சின்ன விலங்கினங்கள் வந்து தண்ணி குடிச்சிட்டு போகும். நாயெல்லாம் இருக்குது பாவம், அதுக்கெல்லாம் தண்ணி குடிக்கும், மாடுலாம் வந்து தண்ணி குடிக்கும். இது எல்லாமே கர்மாவை கிளென்ஸ் பண்ணுறது தான். அப்போ கிளென்ஸ் கிளென்சிங் எல்லாத்தையும் நம்ம கிளென்ஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஆறாவே கிளென்ஸ் பண்ணலாம். அப்போ கட் கிளியர் கேன்சல் அதை வந்து நம்ம சொன்னோம்னாலே எல்லாமே கிளென்ஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவோட நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நான் உங்கள் இனிய தோழி நற்பவி ஹரிணி. நன்றி, வணக்கம்.